வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக், நேற்று ஒரே நாளில் பிரதமர் மோடி அவர்கள் 7 ஆலோசனை கூட்டங்களை வந்து நடத்திருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. அதில் ஒரு ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா, ரெமல் அப்படிங்கிற புயல் இருக்குல்ல, அது வெஸ்ட் பெங்கால் வடகிழக்கு மாநிலங்களை வந்து தாக்குனுச்சு. அந்த புயல் பாதிப்பு குறித்து நேற்று வந்து ஆலோசனை நடந்திருக்கு. மீட்பு பணி எந்த லெவலில் இருக்குது, மக்களுக்கு தேவையான விஷயங்கள் என்ன, அடிப்படை தேவைகள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் நேற்று வந்து ஆலோசனை கூட்டம் வந்து நடத்திருக்காரு. இது ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, வெப்ப அலை காரணமாக வட மாநிலங்களில் கடுமையாக பல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ கூட ஒரு டேட்டாவை பார்த்தோம், கடந்த 2-3 நாட்களில் மட்டும் 70க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து வெப்ப அலை காரணமாக இறந்து போயிருக்காங்க, உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்மளுடைய சேனலில் நான் பேசியிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு வெப்ப அலை. ஸோ இந்த வெப்ப அலையிலிருந்து பொதுமக்களை வந்து மீட்பது குறித்து கவர்மெண்ட் என்னென்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு குறித்து பிரைம் மினிஸ்டர் ஆலோசனை நடத்தியிருக்காரு. இது ரெண்டாவது மீட்டிங்கு. மூணாவது மீட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா, தென்மேற்கு பருவமழை வரப்போகுது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இது மூணாவது. மீதி பேலன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, பாஜக ஆட்சி அமைஞ்ச உடனேயே, பதவி பிரமாண நிகழ்வு நடந்த உடனேயே 100 நாட்களில் 100 டேஸில் பார்த்தீங்கன்னா என்னென்ன திட்டங்களை வந்து கொண்டு வர்றது, என்னென்ன விஷயங்களை வந்து செயல் திட்டங்களை வந்து நிறைவேற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் இருந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2019 பாஜக வெற்றி பெற்ற பிறகு பதவி ஏற்பு விழா மே மாதம் வந்து நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 370 நீக்கிறாங்க. அதனால bjp இந்த ஃபர்ஸ்ட் 100 டேஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஃபர்ஸ்ட் 100 டேஸ்க்குள்ள நிறைய முக்கியமான திட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சீர்திருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஆலோசனை கூட்டத்தை பிரைம் மினிஸ்டர் நடத்தியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்த எக்ஸிட் போல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த எக்ஸிட் போலில் சில மாநிலங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஆந்திராவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆந்திராவில் லோக்சபா தேர்தல் மற்றும் அசம்பிளி தேர்தல் ரெண்டுமே ஒரே கட்டமாக நடந்துச்சு. ஒடிஷாலையும் லோக்சபா தேர்தல் அசம்பிளி தேர்தல் ஒரே கட்டமாக நடந்துச்சு. இதில் ஒடிஷாவை பொறுத்த வரைக்கும் எக்ஸிட் போலில் லோக்சபா தேர்தலை பொறுத்த வரைக்கும் இங்கே bjp கம்ப்ளீட் ஸ்வீப் அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ INDIA TODAY பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 தொகுதிகள் வரைக்கும் bjp ஒடிஷாவில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒடிஷாவில் மொத்தம் 21 பாராளுமன்ற தொகுதி இருக்குது. அதில் மினிமம் 18 தொகுதிகளை வந்து bjp ஜெயிப்பாங்க. பிஜு ஜனதா தளம் பார்த்தீங்கன்னா 0லேருந்து 2 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸை பார்த்தீங்கன்னா 0லேருந்து 1 தொகுதி வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு INDIA TODAY எக்ஸிட் போல்ல சொல்லியிருக்காங்க. இது லோக்சபா தேர்தல். லோக்சபா தேர்தலில் bjp கம்ப்ளீட் ஸ்வீப் அடிக்கிறாங்க. அதே ஒடிஷால ஒரே நேரத்தில் நடந்த அசம்பிளி தேர்தலில் நிலைமை வேற மாதிரி இருக்கு. அங்கே நெக் டு நெக் ஃபைட் பார்த்தீங்கன்னா bjp பிஜேடி இவங்களுக்கு இடையே ரொம்ப கடினமான ஒரு போட்டி வந்து நிலவுது. யார் வந்து ஆட்சி பிடிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு, அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு அதே INDIA TODAY அவங்களுடைய எக்ஸிட் போல்ல சொல்லியிருக்காங்க. அப்போ பொதுமக்கள் லோக்சபா தேர்தலில் ஒரு மாதிரி ஓட்டு போடுறாங்க, அசம்பிளி தேர்தலில் ஒரு மாதிரி ஓட்டு போடுறாங்க. ஸோ இதுதான் bjpக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுது.
ஏன்னா மோடி பார்த்தீங்கன்னா நேஷனலிசம் பேசுகிறாரு, டெவலப்மெண்ட் பற்றி வந்து பேசுகிறாரு, ஆன்டி கரப்ஷன் பற்றி வந்து பேசுகிறாரு. அப்போ மோடியை வீழ்த்தணும்னா இந்திய கூட்டணி என்ன பண்ணணும்? இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு அப்படியே அமைதியாயிட்டு 2029க்கு முன்னாடி 2028 டிசம்பர் மாதம் நவம்பர் மாதத்தில் புதுசாக ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கி அந்த கூட்டணிக்கு ஒரு பேர் வச்சு அதுக்கப்புறம் செயல் திட்டத்தை வந்து கொண்டு வந்து பண்ணிங்கன்னா 2029லேயும் bjpயை நிச்சயமாக அவங்களால எதிர்கட்சிகள்னால வீழ்த்த முடியாது. bjpயை மோடியை வீழ்த்தணும்னா மோடியை விட அதிக ஆன்டி கரப்ஷனை பற்றி பேசக்கூடியவங்களாக இருக்கணும், மோடியை விட அதிகமாக டெவலப்மெண்ட் பற்றி பேசக்கூடியவங்களாக இருக்கணும், மோடியை விட அதிகமாக நேஷனலிசம் பற்றி பேசக்கூடியவங்களாக இருக்கணும். ஆனால் அப்படி வந்து இந்திய கூட்டணியில் இருக்கிறவங்க இருப்பாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய டவுட்டு. ஸோ இது வந்து ரெண்டாவது டாபிக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தமிழக எக்ஸிட் போலுடைய அந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு சில பேர் சமூக வலைதளத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40% வந்து திமுக கூட்டணி வந்து வாங்குவாங்கன்னு நினைக்கிறோம். மீதி திமுகவை பிடிக்காதவங்க 60% பேர் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. இந்த 60% பேரில் பாஜக அதிமுக வந்து மறுபடியும் ஒன்றா சேர்ந்துருந்தாங்க, ஒரே கூட்டணியில் இருந்திருந்தாங்கன்னா திமுகவை ஈஸியாக வீழ்த்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. அதில் சில பேர் பார்த்தீங்கன்னா bjpயை வந்து ப்ளேம் பண்ணுறாங்க. bjpனால தான் இப்போ வந்து மறுபடியும் திமுக பார்த்தீங்கன்னா அதிக தொகுதிகளை வந்து தமிழகத்தில் ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தளபதி படத்தில் வந்து ஒரு டயலாக் வரும். என்ன அப்படின்னா, வில்லன் வந்து ரஜினி சூப்பர் ஸ்டார்ட்ட வந்து சொல்லுவாங்க, ஏன் வந்து தேவராஜன் கூட வந்து இருக்க, எங்கள் கூட வந்துரு, எங்கள் கூட வந்தீங்கன்னா உனக்கு வந்து எல்லாமே கிடைக்கும், நீ வந்து சூப்பராக வந்து வாழலாம், அதனால் எங்கள் கூட வந்து வாழ போறியா இல்லை வந்து தேவா கூட போய் வந்து சாவ போறியா அப்படின்னு சொல்லிட்டு வில்லன்க வந்து ரஜினிகிட்ட வந்து கேட்பாங்க, சொல்லுவாங்க. ரஜினி என்ன சொல்லுவார் அப்படின்னா, உன் கூட வந்து வாழ்றதுக்கு தேவா கூட போய் சாகிறதே மேலு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் சொல்லுவார். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நீங்கள் அதிமுகவோடு பாஜக வந்து கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அதிமுக கொடுக்கக்கூடிய ஒரு 5 தொகுதி 6 தொகுதியை வாங்கிட்டு அதுக்காக வந்து வேலை செய்யணும். ஓகே, அப்போ மீதி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பாஜக வளரவே வளராது. அங்கே அதிமுக தான் கேண்டிடேட் நிற்பாங்க. அதிமுகக்காக பாஜக வந்து தேர்தல் வேலைகளை மட்டும் பார்க்கணும். அதனால அந்த தொகுதிகளில் bjp வளர்ச்சியை நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையிலான கூட்டணி. ஸோ ஒவ்வொரு தொகுதியும் ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு ஓட்டு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த தேர்தலில் வேலை வந்து பார்த்துருக்காங்க. அதனால திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைச்சா என்ன தெரியுமா நிலைமை? பாஜக கன்னியாகுமரியில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, கோயம்புத்தூரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு அப்படிங்கிற நிலைமை மட்டும்தான் கண்டினியூ ஆயிருக்கும். ஆனால் இன்னைக்கு திராவிட கட்சிகள்லேருந்து வெளியே வந்து தனியாக ஒரு கூட்டணியை வந்து ஃபார்ம் பண்ணி அவங்க போட்டிடுறதுனால நீங்கள் நாளைக்கு பார்க்க போறீங்க தமிழகம் ஃபுல்லாக பாஜக எவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சியை சந்திச்சிருக்கு. ஓட் ஷேரை வந்து பார்க்க போறீங்க. நீங்கள் பொள்ளாச்சியை பார்க்க போறீங்க, கரூரை வந்து பார்க்க போறீங்க. இங்கெல்லாம் பாஜக எவ்வளோ குரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். தென்காசியில் பாஜக எவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, திருநெல்வேலி, இது மாதிரி ஓவராலாக தமிழகம் முழுவதும் bjpயுடைய குரோத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இதுக்கு முக்கியமான காரணம் திராவிட கட்சிகள்லேருந்து வெளியே வந்தது தான். கட்சி அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா இன்னைக்கு bjp எடுத்த முடிவு தான் மிக மிக முக்கியமான ஒரு முடிவு. சப்போஸ் அதிமுகவோடு கூட்டணி வச்சு அந்த என்டிஏ தோத்து இருந்துச்சுன்னா அப்படியே அதிமுக பழியை தூக்கி bjp பக்கம் போட்டுருவாங்க.
இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் கிடைக்கல, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்கல bjp கூட்டணியில் இருந்ததுனால, அதனால தான் தோத்துட்டோம் அப்படின்னு மொத்த பழியையும் bjp பக்கம் வந்து போட்டுருவாங்க. ஆனால் இப்போ எந்த பழியையும் யார் மேலேயும் தூக்கி வந்து போட முடியாது. அதிமுக தோத்துச்சுன்னா அதுக்கு அதிமுக தான் ஒரே காரணம். பாஜக எவ்வளோ வாக்குகள் வாங்குறாங்களோ அதுக்கு பாஜக தான் ஒரே காரணம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலை நாளைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.